ஏ.வி.எம் தயாரித்த கமல் படங்கள். பாப்புலர் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ஏவிஎம் ஸ்டுடியோ முக்கியமான ஒன்று. நிறுவனர் ஏ.வி.எம் சரவணன். எக்கச்சக்கமான படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சினி இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான படங்கள், எவ்வளவோ ஹிட்டான படங்கள், எவ்வளவோ பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவங்க. எவ்வளவோ படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஏ.வி.எம் சரவணன் அவர்கள் இன்னைக்கு டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வயது முதிர்ச்சி காரணமாக இயற்கை எழுதிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம டீம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். இன் this video AVM produce பண்ண கமல் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண கமல் படம் சகலகலா வல்லவன். கமல், அம்பிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பஞ்சு அருணாச்சலம் எழுத்துக்களில் வந்த படம். இந்த படமும் தாறுமாறாக ஓடி ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண கமல் படம் தூங்காதே தம்பி தூங்காதே. கமல், ராதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பஞ்சு அருணாச்சலம் எழுத்துக்களில் வந்த படம். இந்த படமும் தாறுமாறாக ஓடி ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. அப்புறம் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண கமல் படம் பேர் சொல்லும் பிள்ளை. கமல், ராதிகா, ரம்யா கிருஷ்ணன், மனோரமா, கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கே எஸ் கோபாலகிருஷ்ணன் எழுத்துக்களில் வந்த படம். இந்த படமும் ஏவிஎம்முக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. இந்த படங்கள் எல்லாம் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ண கமல் படங்களே. இந்த மூணு படங்களையுமே எஸ்பி முத்துராமன் அவர்களே டைரக்ட் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டும் கொடுத்துருக்கார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏவிஎம் தயாரித்த கமல் படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.